வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூரில் நரேந்திர மோடியின் பிறந்த நாளை முன்னிட்டு பிளாஸ்டிக் கே ஏ குப்பன் தலைமையில் இருநூறு பேருக்கு வேட்டி புடவையுடன் ஆயிரம் பேருக்கு அன்னதானம். பாரதிய ஜனதா கட்சி வடசென்னை கிழக்கு மாவட்டம் சார்பில் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று திருவொற்றியூர் குப்பம் துலுக்கானத்தம்மன் கோவில் அருகில் இருநூறு மீனவர் பெண்களுக்கு வேட்டி சேலை மற்றும் ஆயிரம் பேருக்கு கேசரியுடன் பிரிஞ்சி அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட துணைத் தலைவர் பிளாஸ்டிக் கே ஏ குப்பன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாநில துணைத் தலைவர் ஆர் சி பால் கனகராஜ், வடசென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் என் எல் நாகராஜ், முன்னாள் மாவட்ட தலைவர் எம் கிருஷ்ணகுமார், மாநில மீனவர் பிரிவு செயலாளர் ஹெச் சுந்தர பவானி, மாநில பொதுக்குழு உறுப்பினர் எஸ் வேலு, மாவட்ட பொதுச் செயலாளர்கள் நிரஞ்சன் குமார், சதாசிவம், தீபா, மாவட்ட பொருளாளர் நடராஜன், மாவட்ட துணைத் தலைவர் வள்ளி ராஜன், மாவட்ட செயலாளர்கள் சிவக்குமார், அருண், சங்கரி, செல்வம், மாவட்ட இளைஞரணி தலைவர் சரத், ஓபிசி மாவட்ட செயலாளர்கள் கோ ரமேஷ், சுதாகர், மண்டல் தலைவர்கள் புருஷோத்தமன், பிரகாஷ், சுரேஷ், தேவன், சக்திவேல், ராதாகிருஷ்ணன், முத்து ஸ்ரீதர், ராஜன், வினோத்குமார் மற்றும் மூர்த்தி, கிரி, கே சி ராமு, மோகன், பாலாஜி, கே வி குமார், விக்னேஸ்வரன், குமரேசன், சீனிவாசன், தமிழ்ச்செல்வன், பிரபு, இளங்கோ, கீதா மோகன், பிரியா, லால், சாந்தி, கோகுல், மதி, அன்பு, தீபக், முரளி, ஆனந்த், தேசப்பன், சிலம்பரசன், சுந்தர் மற்றும் பாஜக கட்சியினருடன் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டார்கள்.